வணக்கம் மக்களே. தமிழக அரசியலில் பரபரப்பு. மறுத்த கே என் நேரு, புட்டு புட்டு வைத்த ஆதாரங்களை வெளியிட்ட அமலாக்கத்துறை. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு பணியாளர்கள் எவ்வாறு முறைகேடாக தேர்வு செய்யப்பட்டனர் என அமலாக்கத்துறை விளக்கம் அளித்துள்ளது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தேர்வு செய்யப்பட்டதில் முறைகேடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை குற்றச்சாட்டியது. தமிழகத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக காவல்துறைக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியுள்ளது. அதில் சோதனைகளின் போது கிடைத்த ஆவணங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பணியிடங்களுக்கான நியமனத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பதவிக்கும் இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் வசூலிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் அமலாக்கத்துறை தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு குடிநீர் வழங்கல் மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் இதற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. நியாயமான முறையில்தான் தேர்வுகள் நடைபெற்றதாக விளக்கம் அளிச்சிருக்காங்க. இதனை அடுத்து பல்வேறு கட்சி தலைவர்களும் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்த நிலையில டிஜிபிக்கு அனுப்பிய அந்த கடிதத்தோடு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட ஆவணங்கள் அனுப்பப்பட்டதாகவும் அமலாக்கத்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணங்களில் என்ன இருக்கிறது, இந்த முறைகேடு எவ்வாறு நடைபெற்றது என்ற அமலாக்கத்துறையோட இந்த அறிக்கையில குறிப்பிட்டிருப்பதாகவும் அது குறித்த தகவலை அமலாக்கத்துறை வெளியிட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள இருநூற்றி முப்பத்தி ரெண்டு பக்க அறிக்கையில அமைச்சர் கே என் நேரு, அவருடைய சகோதரர்கள் மணிவண்ணன், ரவிச்சந்திரன், டிவிஎச் உடைய பொது மேலாளர் ரமேஷ், உதவியாளரான செல்வமணி, கவிபிரசாத் ஆகியோருடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. பணியில் சேருவதற்கு முன்னாடியே உதவியாளர்கள் மூலமாகவும் அமைச்சருடைய சகோதரர்கள் மூலமாகவும் அணுகியிருப்பதாக அதற்கான ஆதாரங்கள் அணுகப்பட்டிருப்பதாகவும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இவருடைய செல்போன் உரையாடல்களை எல்லாம் எடுத்ததில் இந்த தேர்வு நடைபெற்று இந்த முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாகவே இடைத்தரகர்கள் மூலமாக சில பெயர்கள் பரிந்துரை செய்யப்பட்டதாகவும் அமைச்சருடைய சகோதரர்கள் மூலமாக சில பெயர்கள் பரிந்துரை செய்யப்பட்டதாகவும் அந்த பெயர்களை எல்லாம் வந்து பட்டியலிட்டு அந்த தேர்வு முடிவுகள் வருவதற்கு முன்பாகவே அவர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது என்றும் அமலாக்கத்துறை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக தேர்வு முடிவுகள் வருவதற்கு முன்னாடியே அவ்வாறு பரிந்துரை செய்யப்பட்ட நபர்களுக்கு எல்லாம் அனுப்பிய குறுஞ்செய்தியில நன்றி தெரிவித்து அவர்கள் குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறார்கள் என்றும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த பணி நியமன விவகாரத்தில் செயல்பட்ட சில இடைத்தரகர்கள் குறித்த சில ஆவணங்களையும் டிஜிபிக்கு அனுப்பியுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவிச்சிருக்காங்க. சில செல்போன் உரையாடல்கள் மூலமாக பத்து ரூபாய் தாள்களை வந்து ஹவாலாக பண பரிமாற்றத்துக்கான சந்தேக மொழியாக பயன்படுத்தியிருப்பது தெரிய வந்துள்ளதாகவும் அமலாக்கத்துறை குறிப்பிட்டுள்ளது. மேலும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு பணியாளர்கள் எவ்வாறு முறைகேடாக தேர்வு செய்யப்பட்டனர் என அமலாக்கத்துறை விளக்கம் அளிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் கூட நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.